வாங்க, காலையிலேருந்து ரொட்டீனாக நாங்கள் என்ன வேலை செய்கிறோங்கிறத பார்க்கலாம். எங்கள் அத்தை பால் எடுத்துகிட்ருக்காங்க. பால் எடுத்து கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றுவோங்க, டீ வச்சு குடிச்சிட்டு. பாருங்கள், எங்கள் தம்பி எங்கள் பையன் வந்து கோழியை திறந்து விட்றதுக்காக போகிறான். அங்கே இருக்க கோழிங்க கொத்திருன்னு பயந்துக்கிட்டு அப்படியே நின்றுட்டுருக்கான். பால் எடுத்து டீ வச்சு குடிச்சிட்டு அடுத்துங்க பாருங்கள், வீட்டுக்கு பின்னாடி வந்து போனோம். சரி, மாடு அங்கே கட்டியிருந்தாங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், காலையிலேயே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதாங்க நாமக்கல் மெயின் ரோடு. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலே மெயின் ரோடு தெரியுங்க. இதுதான் நாமக்கல் ரோடு. எங்கள் ஊர்லேருந்து நாமக்கல் வந்து ஒன் ஹவர் தாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மலை வந்து இது. எங்கள் வீடு பாருங்கள், அந்த மலைக்கு கீழேயே இருக்குது. இங்கே பாருங்கள், மெயின் ரோட்டில் கார் போகுது, பஸ்ஸு போகுது பாருங்கள். நாமக்கல் பஸ் வந்து போகுதுங்க. இப்போ வந்து வீட்டுக்கு வரணும், வந்துட்டு சமைக்கணுங்க. இங்கே பாருங்கள், சமைக்க போகிறேன். சாப்பாடு வந்து வடித்தாச்சுங்க. சாப்பாடு எங்கள் அத்தை வந்து வடித்து விட்டாங்க. அவ்வளோதான், சாம்பார் மட்டும் வைக்கணுங்க. பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். சாப்பாட்டை வடித்து விட்டு எங்கள் அத்தை வந்து மாவாட்டுறதுக்காக போயிட்டாங்க. நான் வந்து சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் வச்சுட்டு அடுத்த வேலை செய்யணும் இல்லைங்களா, அதனால வந்து சாம்பார் வைக்கிறோம். காலையில் சாம்பார் வச்சுட்டு நெல் ஊற வச்சுருக்காங்கங்க. நெல் விதைக்கணும் இன்றைக்கி வந்து நெல் விதைச்சி மேலே எடுத்து கொட்டணும். மேலே கொண்டு போய் அள்ளிட்டு போய் கொட்டணும். நாங்கள் வந்து ஊருக்கு போனாலே எங்கள் கிராமத்தில் வந்து இந்த மாதிரி வெளியில் அடுப்பில் தாங்க செய்வோம். இயற்கையாக நல்லாயிருக்குங்க இது மாதிரி செய்கிறது வந்து. எப்பயுமே இங்கே வந்து நாங்கள் இருக்க இடத்துல வந்து கேஸ் அடுப்புலேயே செய்வாங்களா, இங்கே வந்து அடுப்புலலாம் செய்ய முடியாது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம்னா, ஊருக்கு போயிட்டோம்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெளியில் இயற்கையாக உட்காந்தி அடுப்பில் செய்வோங்க, விறகு அடுப்பில் சாப்பாடு.
நைட்டு வந்து எங்கள் அத்தை வாழைப்பூ வந்து அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை தான் வந்து அரிஞ்சு இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்க போகிறேங்க. அதனால் வந்து அரிஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வாழைப்பூ சாம்பார், ரசம், பொரியல் எதுவும் பண்ணலைங்க. டைம் இல்லை, நெல் வேந்துருச்சு. அதனால் வந்து நெல் அள்ளி கொட்டுறதுக்காக வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த நெல்லை வந்து அள்ளணும். அள்ளிட்டு போய் மேலே மச்சியில் கொண்டு போய் கொட்டுவோங்க நாங்கள். அள்ளியாச்சுங்க, இன்னும் கொஞ்சம்தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ட்ரம்மு ஃபுல்லாக இருந்துச்சு, அள்ளியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம்தான் இருக்குது. இந்த கொஞ்சத்தையும் அள்ளிட்டு போய் மச்சியில் கொட்டணுங்க. அடுப்பில் வந்து சமைச்சிட்டு இருந்தேங்களா, நெல் வேறு குழஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், அந்த நெல் அள்ளி முடிக்கிறதுக்குள்ளாரையுமே அடுத்த ட்ரம்மில் இருக்க நெல் வந்து வெந்து மேலே வந்துடுச்சுங்க நல்லா. அடுத்து இந்த நெல்லையும் அள்ளலாங்க. அள்ளி கொண்டு போய் மேலே மச்சியில் கொட்டணும். நெல் அள்ளிட்டு வந்தாச்சுங்க. எங்கள் பாப்பா வந்து காலையில் வந்து டீ குடிக்கல இன்றைக்கி. நாங்கள் மட்டும் குடிச்சிட்டோம். பாப்பா லேட்டாக எழுந்திரிச்சதுனால இன்றைக்கி டீ குடிக்கல. அதனால் இப்போ வந்து டீ வச்சிட்ருக்கு. சரி எனக்கு சேர்த்து வை பாப்பா, நானும் குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா அப்புறம் வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. வச்சு வச்சிட்ருக்குதுங்க டீ. டீ வை அப்படின்னு சொன்னதுக்கு டீ தூளை நிறைய கொட்டிருச்சுங்க. சர்க்கரை வந்து கம்மியாக போடுன்னு சொன்னேன்னா உடனே இந்தா நீங்களே போடுங்க, நான் எப்படி போட்டாலும் சர்க்கரை அதிகமாக உரைக்குதுன்னு தான் சொல்லுவீங்க அப்படின்னுச்சு. சரி பரவாயில்ல நீயே போடு அப்படின்ட்டு பாப்பாவே போட சொல்லியாச்சுங்க. பாருங்கள், டீ கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு அடுப்பில் பால் காஞ்சிட்ருக்கு. எங்கள் சின்ன பையன் வந்து மதியத்தில் பால் எதுவும் கேட்பாரு அப்படிங்கிறதுக்காக அந்த அடுப்பில் வந்து பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த அடுப்பில் பாப்பா வந்து டீ போட்டுட்ருக்கு.
பாருங்க, டீ ஆற்றுது. டீ குடிச்சிட்டு அடுத்து என்ன வேலை செய்கிறோங்கிறத காமிக்கிறோம், இருங்க. இப்போ வந்து ஒரு நைன் தேர்ட்டி போல் இருக்குங்க டீ குடிக்கல டைம் வந்து. நான் வந்து காலையிலே ஒரு டைம் குடிச்சிட்டேன் டீ. மறுபடியும் பாப்பா வச்சுதா, நானும் குடிக்கல பாப்பா, எனக்கும் சேர்த்து வை அப்படின்னு சொன்னேன். இதை முடிச்சுட்டு பாப்பா பாருங்கள் நெல் அள்ள போயிடுச்சு.
ஐயோ, நீ அள்ளுற ஸ்பீடை பார்க்கலே தெரியுது.
இதை முடிச்சுட்டு வந்தால் அடுத்து வந்து காட்டில் வேலை இருக்குங்க. பாப்பா வந்து நெல் அள்ளுது,
ஏன் காமரம் அள்ளுறது, அது எதுக்கு அவ்வளோண்டு அள்ளுற?
நெல் அள்ளிட்டுருக்கு. இப்போ வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து காட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து தென்னை மரம் வந்து ஒரு அஞ்சு கன்று வச்சுருந்தோங்களா, அதுக்கு வந்து தண்ணி விடவே இல்லை. சரி மழை பெய்யுமோ சரி வந்துடும் அப்படின்னு நினச்சி விட்டுருந்தோம். பக்கத்தில் மாடு நிற்கிற காட்டில் வந்து நெல் போட்டிருந்தாங்களா, அங்கேருந்து தண்ணி ஃபுல்லாக இங்கே தென்னம்பிள்ளைக்கு வந்து வலை இருந்திருக்க மாட்டேக்குங்க, அது வழியாக வந்துருச்சு. சரி நாங்களும் தண்ணி விடவே இல்லை. இங்கே பாருங்கள், வாய்க்கால் ஃபுல்லாக பில்லாக வந்துருச்சுங்க, நிறைய புல்லு. இப்போ தண்ணி விடலான்னு பார்த்தா வாய்க்காலில் தண்ணியே வந்து சேராதாட்டுக்குங்க, அவ்வளோ புல்லு. சரி வா பாப்பா வெட்டி விட்டுறலாம், வெட்டிட்டு சும்மா இருக்கப்ப தண்ணி விட்டுறலாம் ஃப்ரீ டைமில் இருக்கப்பன்னு சொல்லி கூப்பிட்டேன். இங்கே வந்து வெட்ட சொன்னால் இந்த பாப்பா ஒழுங்காகவே வெட்ட மாட்டேங்குதுங்க. அப்புறம் கூட நானே வெட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே வெட்டி எல்லாம் எடுத்தாச்சுங்க. இது வந்து முன்னாடி தீவன தட்டை வச்சுருந்தோம் காட்டில் வந்து நாங்கள். இந்த வயலில் தீவனம், மாட்டு தீவனம் இருந்துச்சு. அது வந்து மறுபடியும் மறுபடியும் புடச்சி புடச்சி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் அதை வந்து வெட்டி விட்றேன். வெட்டி எடுத்து இந்த பக்கம் போடணும். இப்போ தண்ணி விட்டோம்னா திரும்ப அந்த தீவனத்தட்டை வந்து பெருசாக வளர்ந்துடும். அதனால் வந்து அதை வெட்டி விட்றேங்க. பாருங்க, வாய்க்கால் சீவிட்டுருக்கேன். சீவி சீவி பில்லெல்லாம் அள்ளி வச்சிட்ருக்கோங்க. சரி மாட்டுக்கு கொண்டு போய் போடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தேன். செம்ம பில்லுங்க. இந்த பில்லை வந்து செதுக்கி எடுத்தால் தான் வந்து தண்ணி நல்லா வரும் தென்னை மரத்துக்கு. அதனால தான் வந்து பில்லெல்லாம் எடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, பக்கத்துலேயே எங்களோட கன்றுக்குட்டி நிற்கிது.
இங்கே பாருங்கள், தென்னை தென்னங்கன்றை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களே. மட்டையெல்லாம் மாடு ஆடு சாப்பிட்ருச்சுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு தென்னை மரம் மட்டும்தான் முழுசாக தெரியுது. ஆனால் எல்லாத்துலேயுமே பச்சை இருக்குங்க, வந்துடும். அதனால தான் வந்து வாய்க்கால் சீவிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், ஈவினிங் டைம் எங்களோட வியூவை பாருங்கள். எங்கள் காட்டிலேருந்து காமிக்கிறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகாக இருந்துச்சுங்க அன்னைக்கு. இப்போ வந்து சாயந்தரம் ஒரு ஆறரை மணி இருக்குங்க. இது வந்து சனிக்கிழமை எடுத்தது. எல்லாமே எங்கள் வயலை சுற்றி இருக்கிற இடங்க. இங்கே பாருங்கள், நைட் டைம் ஆயிடுச்சு. இட்லி ஊற்றுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டு தேங்காயெலாம் ஆட்டி ஊற்றி பாருங்கள் குருமா வைக்கிறோம் இட்லிக்கு. குருமா வச்சு இட்லி ஊற்றி சாப்பிட்றோங்க நைட்டுக்கு. அதனால் வந்து அடுத்த நாள் சண்டே காலையில் ஞாயிற்றுக்கிழமன்னைக்கு என்னென்ன வேலை செய்கிறோன்னு பாருங்கள். இதுதாங்க எங்களோட ரெண்டு நாள் ரொட்டீனு. பாருங்கள், மறுபடியும் அந்த வாய்க்கால் செதுக்கணும் இல்லைங்களா, அதில் இன்னும் கொஞ்சம் செதுக்காமல் இருக்குது. சரி, அதை போய் காலையில் முடிச்சிருவோம் அப்படின்ட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் வந்து தோசை தாங்க ஊற்றி சாப்பிட்டோம். சிம்பிளாக கொத்தமல்லி சட்னி அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு காலையில் காட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இருக்க கொஞ்சத்தையும் சீவணுங்க. சீவி முடிச்சுட்டு இன்றைக்கி தண்ணி விட்றணும். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு இல்லைங்களா, நாளைக்கு வந்து பசங்களுக்கு ஸ்கூலு, நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிடுவோம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து தண்ணி விட்டுறணும். ஏன்னா அடுத்த வாரம் வர முடியுமா என்னென்னு தெரில. பசங்களுக்கு வந்து சாட்டர்டே ஸ்கூல் இருக்கும். அதனால் சரி வாய்க்கால்லாம் சீவி வச்சிட்டோம்னா எங்கள் அத்தை வந்து தண்ணி போட்டு விட்ருவாங்க. அதனால் வந்து வாய்க்கால்லாம் சீவிட்டுருக்கோம். கொஞ்சமாக இன்னும் சீவ வேண்டியது இருக்குங்க. அதை சீவி முடிச்சுட்டு காமிக்கிறோம் இருங்க. வாய்க்கால் வந்து சீவி முடிச்சிட்டோங்க.
இப்போ பாருங்கள், பாப்பாவை போய் மோட்ரு போட்டு விட சொன்னேன். இங்கே பாருங்கள், மோட்ரு போட்டு விட்டுருச்சு. செம்ம வெயிலுங்க. அதனால வந்து பில்லெல்லாம் எல்லாம் காஞ்சிருச்சு வேற, வெட்டவே முடியலங்க. கையெல்லாம் வந்து அப்படியே கொப்பளம் ஆயிடுச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டுனேன், வெட்டி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் ஆவாரம் பூச்செடி. இங்கே பாருங்கள், பூ பூத்துருக்கு, அழகாக இருக்குது. இது வந்து நிறைய நாட்டு மருந்துக்கு வந்து உதவுங்க. இங்கே பாருங்கள், நாங்களாம் வெறும் பூவாகவே பறித்து அப்படியே சாப்பிடுவோம். பாருங்க, தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி சீக்கிரமாகவே போயே அடைய மாட்டேங்குதுங்க. செம்ம காய்ச்சல், மழை இல்லைல்ல, அதனால் வந்து வெயில் அதிகமாக அடித்ததுனால லேட்டாக ஆகுது தண்ணி பாயறதுக்கு வந்து. இதெல்லாம் தண்ணி பாய்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தவங்க மதியானம். இங்கே பாருங்கள், பசங்க எல்லாம் என்ன
இப்போ கேம் விளையாடுறாங்கப்பா.
ஆ.
பண்ணிகிட்ருக்காங்கன்னு.
தாயாங். ஏம்மா, யார் யார் நீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் கூட
எல்லவா?
ஆ, நான் எல்லோ தான்.
விளாண்டுட்ருக்குறானுங்க.
ஏ.
ஏ.